குறிப்பிட்ட அளவு படித்தா போதும், அதுக்கு மேலே மேல் படிப்புக்கு போகும்போது அவங்க ஆண்களோட பழகி இந்த மாதிரி அவல நிலை ஏற்படுகிறது. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் அவங்க மேலும் படிக்கணும் அப்படின்னு விரும்பினாங்கன்னா, இப்போ கரஸில் இருக்கு பிஏ அப்படி இப்படின்ட்டு, அதையும் தாண்டி மேலும் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்? ஏற்கனவே நம்ம இடஒதுக்கீடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ பெண்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டில் பங்கு, வேலைவாய்ப்பு பங்கு இருக்கிறதா? பெண்கள் நல்லா படிக்கணும், உலக கல்வியும் கற்கணும், மார்க்க கல்வியும் கற்கணும், நல்ல குழந்தையாகவும் வளரணும். இதுக்கு பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இஸ்லாம் கூறும் வகையில் விளக்கம் கொடுக்கும்.
பெண் குழந்தைகள் உயர்கல்வி படிக்கிறது எப்படி? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நிறைய பிரச்சனைகளை நாம சந்திக்கிறோம். பொம்பளை பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்க ஆன பிள்ளைங்களை காலேஜ் அது மாதிரியான இடங்களுக்கு அனுப்பி வைக்கும் பொழுது தேவையற்ற அங்க ஆண்களோடு தொடர்பு ஏற்படுகிறது, ஒழுக்க கேடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதை கண்ணுக்கு எதிரில் நாம சந்திக்கவும் செய்கிறோம். அப்ப இது மாதிரி தருணத்துல அவர்கள் மேலும் உயர்கல்வி கற்று திறம்பட நல்ல அறிவாளிகளாக மாறுவதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த அறிவை பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி படிக்கிறது இருக்கிற அது ஒரு விதம். வெறுமனே பட்டம் வாங்கி கல்யாண பத்திரிகையில பின்னாடி போடுறதுக்காண்டி படிக்கிறது இருக்கிற அது ஒரு விதம். படிப்புல ரெண்டு இருக்கிறது. நெசமாவே அறிவை பெருக்கணும், நல்ல நாலேஜ் உள்ள பிள்ளையா நம்ம புள்ள மாறணும், நாலு பேருக்கு நாலு விஷயங்களை எடுத்து சொல்லணும் என்பதற்காக வேண்டி படிக்க நினைத்தால் அதற்கு இன்றைக்கு கல்விக்கூடங்களில் கற்றுக் கொடுக்கிறாங்களே அந்த படிப்பு கடுகளவிற்கு கூட உதவாது. ஏன்னா அது அறிவை வளர்க்கிறதே கிடையாது. அங்க என்ன சொல்லி கொடுப்பாங்க? இந்த பேராகிராஃப்ல இருந்து இந்த பேராகிராஃப் குறிச்சு கொடுத்து இதை மனப்பாடம் பண்ணிட்டு வா, அது என்ன சொல்லுது, அதை வாழ்க்கைக்கு என்ன பயனு, அதை பிறருக்கு சொல்றதுனால என்ன பிரயோஜனம், அதை நாம் படிக்கிறதுனால எனக்கு என்ன ஃபாய்தா, அது ஒண்ணுமே தெரியாது. நீங்க பிள்ளைங்கள் உங்க பிள்ளைங்களை கேட்டு பாருங்க, ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்கள்ட்ட அவங்க படிச்சு மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பாங்க. அப்படின்னா என்னன்னு கேளுங்க, அப்படின்னா என்ன, அப்படின்னா அப்படிதான், ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. என்ன காரணம்? இன்றைக்கு இருக்கிற கல்வி முறை, அதுவும் குறிப்பா நம்ம நாட்டில் இருக்கிற கல்வி முறை இருக்கிற பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல கொண்டு வரப்பட்ட கல்வி முறை. ஆரம்பத்துல இந்த பார்ப்பன சமுதாயத்து மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க வந்து மனப்பாடத்துல ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்க. ஏன்னு கேட்டா அவங்க சின்ன வயசுல இருந்து குருகுல கல்வி அவங்களுக்கு வலியுறுத்தப்படும். குருகுலம்னா என்ன? அவங்களுடைய மந்திர உச்சாரணங்கள், சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட வேதங்கள் இருக்குமே, அந்த வேதங்களை பாராயணம் செய்து மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கக்கூடிய ஒரு பயிற்சி பார்ப்பன சமுதாயத்து குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே அது ஒரு பழக்கமாகிட்டே இருக்கும். அவங்க ஈஸியா எதையுமே மனப்பாடம் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, மற்ற சமுதாயத்து பிள்ளைங்க படிக்கிறதை விட அவங்க நல்லா படிக்கிறாங்க, நிறைய மார்க் வாங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? புரிஞ்சு சிந்தனையை செலுத்தி ஒருத்தர் கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும்னு வச்சு பாருங்க, எல்லாம் குவாலி மட்டும் தான் வாங்குவாங்க.
அவன் மூளையை செலுத்தி சிந்திச்சு பதில் எழுதணும்னு நினைச்சா அதுல எல்லாம் முட்டை தான், ஒண்ணும் தேராது. ஆனா பாடத்திட்டம் எப்படி இருக்குது? மனப்பாடம் பண்ணி எழுதினா போதும் என்று இருக்கிற காரணத்தினால் பாரம்பரியமாக மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி பழக்கப்பட்டிருக்கிற சமுதாயம் ரொம்ப ஈஸியா அதுல போய் தன்னை பொருத்திக்கிறாங்க. ரொம்ப ஈஸியா மனப்பாடம் பண்ணிடுறாங்க, ரொம்ப ஈஸியா அந்த கேள்விகளுக்கு பதிலளிச்சிடுறாங்க. எனவே இது மனனம் செய்து ஒப்புவிக்கிற அது மாதிரியான ஒரு திட்டம் தானே ஒழிய சிந்தனையை வளர்த்து அறிவை வளர்த்து நல்ல பண்பாட்டை வளர்க்கக்கூடிய விதத்துல நம்முடைய கல்வி முறை இல்லவே இல்லை. அது இன்னைக்கு ஒரு பெரிய கல்விமான்களுக்கு மத்தியில ஒரு பெரிய காரசாரமான விவாதம் அரங்கேறிக்கொண்டே இருக்கிற இந்த கல்வி திட்டத்தை மாத்தணும், இது சரியில்லை, இந்த சமச்சீர் கல்வியெல்லாம் கொண்டு வந்தாங்களே அதெல்லாம் எதுக்குங்கிறிய, இந்த பஞ்சாயத்தினாலதான் வந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு சமச்சீர் கல்விங்கிற பேர்ல எல்லாத்தையும் ஈக்குவலா கொண்டு வரணும், புரிய வைக்கிற மாதிரி பாடம் நடத்தணும், பொருட்களை வச்சு நடத்தணும், எக்ஸ்பிரிமெண்ட் பயன்படுத்தி நடைமுறையில பிராக்டிக்கலாக அவர்களை சிந்திக்க வைக்கணும் என்பதனுடைய வெளிப்பாடு தான் இந்த சமச்சீர் கொண்டு வரணும் கொண்டு வரக்கூடாதுங்கிற அந்த போராட்டம் எல்லாம் அதுலதான் ஓடிக்கிட்டு இருக்கிறது. எனவே அறிவை வளர்த்து பெரிய அறிவாளிகளாக மாறணும்னா அதுக்கு பள்ளிக்கூடத்துல போய் கல்லூரியில போய் சேர்ந்து காசு கொடுத்து படிச்சுதான் நீங்க அறிவாளி ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நெசமா அறிவாளி ஆகணும்னா பள்ளிக்கூடத்துக்கு போகாம காலேஜுக்கு போகாம படிக்கிறது எப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு மொழியை நீங்க அறிந்து கொண்டால் போதும். தமிழ் எப்படி படிக்கிறது, ஆங்கிலத்தை எப்படி படிக்கிறது, அந்த மொழியை கற்றுக்கொண்டால் அந்த ஒவ்வொரு மொழியிலையும் குறிப்பா ஆங்கில மொழியில உலகத்து விஷயங்களை எல்லாம் புத்தகங்களாக எழுதி வைத்திருக்கிறார். உடம்பை பத்தி மருத்துவத்தை பத்தி படிக்கணுமா? மருத்துவர்கள் காலேஜில் என்னத்தை சொல்லி கொடுக்கிறாங்களோ அதை விட 10 மடங்கு மேலாக நூலகங்களுக்கு போங்க புத்தகங்கள் இருக்கிறது, புத்தக கடைகளுக்கு போங்க புத்தகங்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. வாங்குங்க, உட்கார்ந்து படிங்க, உங்க அறிவை பெருக்குங்க, அதுல உங்களுக்கு என்ன கேடு வரப்போகுது? அதை செய்ய மாட்டாங்களா? காலேஜில் போய் தான் படிப்பேன் அப்படின்னு வம்பு பண்ணுனா அது படிக்கிறதுக்காண்டி சொல்றது இல்லை, அறிவை பெருக்கிறதுக்கு சொல்றது இல்லை. வேற ஏதோ பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, காலேஜ் போகணும்னு மல்லுக்கு நின்னா எதுக்கு? அறிவை பெருக்கணும்னா உனக்கு வா, வேற வழி இருக்குது, லைப்ரரி இருக்குது, உட்கார்ந்து படிங்க, அறிவு பெருகாதா? ஒரு நல்ல உதாரணம் சொல்றதா இருந்தா, விஜய் டிவியில ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஒளிபரப்பாகி கொண்டிருந்தார். கதையல்ல நிஜம் என்று சொல்லி ஒரு புரோகிராம் ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த புரோகிராம்ல மும்பையை சார்ந்த ஒரு தம்பதிகள் அவங்களுடைய குழந்தையை அறிமுகப்படுத்துறாங்க. அவங்களுடைய மகள் ஒரு 12ல இருந்து 14 வயசுக்குள்ள இருக்கும். அந்த பொண்ணுக்கு 12 வயசுல இருந்து 12, 13, 14 வயசு அந்த ஏஜுக்குள்ள அந்த பொண்ணுக்கு இருக்கும். அந்த பொண்ணு வந்து இந்த பொன்னியின் செல்வன் என்று ஒரு நாவல் உண்டு தமிழ்ல, பெரிய புத்தகம், பல பாகங்களை கொண்டிருக்கிற ஒரு புத்தகம், ரொம்ப ஃபேமஸான இலக்கியவாதிகள் மட்டத்துல ரொம்ப பிரபலமான ஒரு நூல், கல்கி அவர்களுடைய பொன்னியின் செல்வன் என்ற ஒரு நாவல். அந்த நாவலை தமிழ் மொழியில் எழுதப்பட்ட அந்த புத்தகத்தை அந்த புள்ள இருக்குத 12 வயசு புள்ள தமிழ் மொழியிலிருந்து ஆங்கில மொழிக்கு மொழியாக்கம் செய்திருக்கிறார்.
வயசு 12-13 தான் இருக்கும். பொன்னியின் செல்வங்கிற ஒரு இலக்கிய நாவல், இலக்கிய புத்தகத்தை தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கிறது. அவங்க பெத்தவங்க மொழிபெயர்த்தது கூட பிரச்சனை இல்ல. பெத்தவங்க சொல்றாங்க, என் புள்ள ஒரு நாள் கூட பள்ளிக்கூடத்துக்கு போனதில்லை, ஒரு நாள் கூட ஸ்கூலுக்கு போகல. எவ்வளவு நாலேஜ் பாருங்க. ஸ்கூலுக்கு போனாதான் நாலேஜ், அதை விட சூப்பர் நாலேஜ். ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து பாருங்க, இது மாதிரி மொழிபெயர்க்க சொல்லுங்க, சாத்தியமா? வீட்டுல உட்கார்ந்து பேரண்ட்ஸ் தாய் தந்தை கைட் பண்றீங்களே, நீங்க உருவாக்குற மாதிரி கேர் எடுக்கிற மாதிரி கண்டிப்பா பள்ளிக்கூடத்துல கேர் எடுக்கவே மாட்டாங்க. எவ்வளவு சூப்பரான பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, எத்தனை லட்சத்தை கொண்டு கொட்டி கொடுக்கிற பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைக்கு நீங்க உட்கார்ந்து அக்கறையோடு புள்ள புரியணுங்கிற கவனத்தோடு சொல்லி கொடுக்கிற மாதிரி எந்த ஆசிரியர்களாலும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதனால அறிவு தான் முக்கியம் என்று சொன்னால் அறிவை பெருக்குவதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி அறிவை பெருக்குங்க. கல்லூரிகள் கொண்டு சேர்க்கிற காரியத்தை விடுங்க. படிக்க வைக்க நம்ம தான் சொன்னோம், பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைங்க, எல்லாத்தையும் நல்லா படிக்க வைங்கன்னு சொன்னோம். ஆனா படிக்க வச்ச பிறகுதான் தெரியுது அதனுடைய ரிசல்ட். பள்ளிக்கூடத்துக்கு போனா காலேஜுக்கு போனா கேடுகட்ட ரிசல்ட் தான் வந்துகிட்டு இருக்கிறது. எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த தெருக்கு போனாலும் சரி, இந்த பஞ்சாயத்து இல்லாத ஒரு ஏரியா கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு பிரச்சாரத்துக்கு போனாலும் முதல்ல வர்ற செய்தி என்ன? இந்த புள்ள அங்க, அந்த புள்ள இங்க, இந்த பையன் இப்படி லிங்கு, அந்த பையன் அங்க லிங்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்முடைய கல்வி முறையில இருக்கிற அதற்காக நம்ம பிள்ளைகளை அனுப்பிவிடக்கூடிய அந்த அதுல இருக்கிற பெரிய கோளாறு. பிள்ளைங்களுக்கு செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்து விடுறோம், கோ எஜுகேஷன் சிஸ்டத்துல சேர்த்து விட்டு கெடுத்து விடுறோம், ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்கள் நினைச்சு அவங்க கையில பிள்ளைங்களை ஒப்படைச்சு அதுல பல பேர் கெட்டு போயிடுறாங்க. இப்படி பல வழிகளில் சமுதாயத்தில் கெட்டு போவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிற காரணத்தினால் பிள்ளைகளை அறிவுள்ளவர்களாக மாற்றுவதற்கு தனித்த முறையில புத்தகங்களை வாங்கி கொடுத்து, அறிவு சார்ந்த நூல்களை வாங்கி கொடுத்து அதை படிக்க வைத்து அதன் வழியாக அறிவை பெருக்க சொல்லுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகாத எத்தனை பெரிய பெரிய ம.பொ. சிவஞானம் பிள்ளை உங்களுக்கு தெரிந்திருக்கும், சுதந்திர போராட்ட காலத்துல இருந்தவர், பெரிய தியாகியாக கருதப்பட்டவர். அவர் எழுதின புத்தகம் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டத்தில் படிச்சு கொடுக்குறாங்க. அவர் ரெண்டாம் கிளாஸுக்கு மேல பள்ளிக்கூடத்துக்கு போனவர் இல்லை, ரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சார். அவர் எழுதின புக்கு பல்கலைக்கழகங்கள் யூனிவர்சிட்டியில யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. அப்போ பிள்ளைகளுடைய ஆசை ஆர்வத்தை பொறுத்து வெளியில இருந்து கற்றுக்கொள்வதற்கு எல்லாவற்றையும் ஒரு சப்ஜெக்ட் விடாம மருத்துவத்தை படிக்க முடியும், இன்ஜினியரிங் படிக்க முடியும், வேறு எந்த துறை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் நிஜமான அறிவை பெருக்குவதற்கு வெளியிலே வாய்ப்பு இருக்கிறது. அதை பயன்படுத்தி குழந்தைகளின் அறிவை வளர்க்க முயற்சி எடுங்க.